வணக்கம் அக்கா, நான் தான் உங்கள் பூபதி. இன்னைக்கு ஜனவரி இருபத்தி ஆறு ரிபப்ளிக் டே. ரிபப்ளிக் டே வாழ்த்துக்கள் மக்களே. ஸோ இப்போ இந்த வருஷம் எவ்வளோ வேகன்சிஸ் வரப்போகுது, எது எதுலெல்லாம் வேகன்சிஸ் வரப்போகுது, ஸோ அதுக்கெல்லாம் எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பேசலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே ரயில்வே பேட்ச் போட்டிருக்கீங்களே சார் அப்படின்னா எஸ். ஸோ ஏஎல்பி நோட்டிஃபிகேஷன் வந்தாச்சு. ஐயாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தாறு வேகன்சி அஃபிஷியலாக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. பட் ஒரிஜினல் வேகன்சி பதினாறாயிரம் ப்ளஸ் பதினாறாயிரம் ப்ளஸ் வேகன்சி இருக்கு. ஸோ இப்போ வேகன்சி இன்க்ரீஸ் பண்ண சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. அஃபிஷியல் லோகோ பைலட் இருக்கா இல்ல, ஏஎல்பி லோகோ பைலட், அவங்க அசோசியேஷன்ல இருந்தே எங்களுக்கு இவ்வளோ வேகன்சி இருக்கு, இதை இன்க்ரீஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ இன்க்ரீஸ் ஆகுமானா இன்க்ரீஸ் பண்ணணும் ஆக்சுவலா. ஏன் அப்படின்னா இப்போ ஒரு ஆஃபீஸ் ஒர்க் இருக்கு. ஆஃபீஸ் ஒர்க் மீன்ஸ் நிறையா இருக்கும்ல, என்ட்ரி போடுறது இது மாதிரிலாம். அந்த இடத்துல ரெண்டு பேரும் செய்ய வேண்டிய வேலையை கூட ஒருத்தர் செய்ய முடியும். But loco pilot, assistant loco pilot அப்படிங்கிற இடத்துல டிரைவர் ரயில் ஓட்டணும். அவங்களுக்குன்னு சொல்லிட்டு எவ்வளோ மணி நேரம் டியூட்டியோ அந்த மணி நேரம் மட்டும் தான் அவங்க ஓட்ட முடியும். அதை தாண்டி ஓட்டுனாங்கன்னா போதும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா பாதிப்பு வரும், சேஃப்டி பிரச்சனை, உயிர் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, ஏதாவது ஒரு தவறு நடந்தா விபத்தெல்லாம் வரலாம். இப்போ இது வந்து பாத்தீங்கன்னா பவரை குறைக்க முடியாதுல்ல, வேகன்சியை குறைச்சி வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தனியா நீ வந்து தூங்காம ஓட்டுலாம் சொல்ல முடியாதுல்ல. அவங்க ஆக்சுவலா நம்ம கிட்ட அக்ரிமெண்ட் ஸ்டார்டிங்லேயே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சைன் வாங்குவாங்க, ஒரு பிளட்ஜ் மாதிரி வச்சுக்கோங்களேன். ஆஃப்டர் டியூட்டி நான் ப்ராப்பரா போய் ரெஸ்ட் எடுப்பேன், தூங்குவேன், வேற எங்கேயும் வேற ஒரு ஆர்கனைசேஷனுக்கு ஒர்க் பண்ண மாட்டேன், இது மாதிரிலாம் கேட்பாங்க. ஸோ பிசிக்கலி ஃபிட்டா இருக்கணும் அவங்க. அதனால இன்க்ரீஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்ப ரயில்வேல வந்து பாத்தீங்கன்னா மேஜர் ரோல் பிளே பண்ணும் இந்த இயர். ஸோ அடுத்து கண்டிப்பா ஆர்பிஎஃப் வரும். இந்த ரயில்வே ஏஎல்பி ஆர்பிஎஃப்னால என்டிபிசி குரூப் டின்னு ஒரு வெறியர்கள் இருக்காங்க. குரூப் டில பல்க் வேகன்சி வரும் அப்படின்ட்டு கேட்டுட்டே இருக்காங்க, குரூப் டி வரும்னு. ஸோ இந்த எக்ஸாம்ஸ்க்கு அப்புறம் வரலாம் ரயில்வே. ssc க்கு தான் ஆனுவல் கேலண்டர் ரிலீஸ் பண்ணிட்டாங்க, அவ்வளோ நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது. அப்போ வந்து இந்த வருஷம் ssc ரயில்வே மேஜர் ரோல் சென்ட்ரல்ல வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட எக்ஸாம்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ssc ரயில்வேல இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் ஒன் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஒரு ஃபோர் எக்ஸாம்ஸ் எடுத்துக்கலாம் நம்ம. கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் எக்ஸாம்ஸ் கிட்ட நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா மெயினா என்ன பண்ணலாம் அப்படின்னா எடுத்துக்கலாம் மக்களே. என்ன எக்ஸாம்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ரயில்வே ssc ஒன்று, banking T N P S C. Okay, so Republic Day once again வாழ்த்துக்கள். ஸோ அதுக்காக நம்ம அடால வந்து டுவெண்ட்டி எயிட் பர்சன்டேஜ் ஆஃபர் இருக்கு. Use my code Y three zero four. So அதில் வந்து பேட்ச் ஸ்டார்ட் ஆகிறது வந்து பார்த்தீங்கன்னா ssc அண்ட் ரயில்வேக்கு ஸோ எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா ஜான் டுவெண்ட்டி நைன் ஸ்டார்ட் ஆகுது. ஓகேவா? ஸோ பெஸ்ட்டாக இருக்கும் மக்களே, சீரியஸாக எல்லாமே டிஜிட்டல் போர்டில் மாற்றியாச்சு. ஒரு செஷனை வந்து ஒன்றரை மணி நேரம் கொடுத்தாச்சு. பெஸ்ட் கண்டென்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அடால இருக்கும் பெஸ்ட் கண்டென்ட்டு. ஓகே, இந்த பேட்ச்ல ரிலேட்டடாக ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா அந்த மெயில் ஐடிக்கு நீங்கள் தாராளமாக மெயில் பண்ணலாம். ஓகே, ஸோ இப்போ இந்த டிஎன் மெகா பேக்கில் முக்கியமான எக்ஸாம்ஸ் என்னென்ன பார்த்தீங்கன்னா T N P S C related exams like T N P S C group four, group two, group two A, forester, Madras high court, railway exams, railway exams, next banking exams, so next S S C exams, T N P S C group four, இது எல்லாமே டிஎன் மெகா பேக்கில் வந்துடும். ஸோ இப்போ double validity offer plus twenty eight percentage sale எல்லாமே இருக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க. எனக்கு கூப்பன் கூட பை பண்ணிக்கோங்க. டவுட் இருந்தால் கேளுங்க. Okay, nothing is impossible, the word itself says I am impossible. ஓகேவா? அதை கூட மாற்றி என்னால் முடியும்னு நம்புறாங்க. உங்களால முடியும்னு நம்புனீங்க அப்படின்னா ஸோ அதனால ஆன்லைன் வகுப்பு இருக்கு, ஆஃபர் இருக்கு. அந்த ஆஃபரை மிஸ் பண்ணிட வேணாம். அந்த மெயில் ஐடிக்கு மெயில் பண்ணுங்க. Wish all the best. ஓகேவா? Okay, so twenty eight percentage offer plus double validity offer, coupon code இது. ஓகே, நன்றி, வணக்கம். மறக்காம நம்ம மொபைல் ஆப்பை டவுன்லோட் பண்ணி தான் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். டவுட் இருந்தால் அந்த ஷோ பண்ண மெயில் ஐடிக்கு மெயில் பண்ணுங்க. Wish all the best. Republic டேவோட theme எல்லாமே என்ன பண்ணிக்கோ, மெமரி பண்ணிக்கோ. Bye bye, you guys.